உங்க முடி எவ்வளவு கம்மியா இருந்தாலும் சரி, அடர்த்தி இல்லைனாலும் சரி, நீளமே இல்லைனாலும் சரி, கீழே வந்து திக்னஸ் இல்லாம இருந்தாலும், எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் நீங்களே நம்ப மாட்டீங்க, பரவாயில்லையே நம்ம முடி இவ்வளவு நல்லா வளர்ந்துருச்சு அப்படின்னு சொல்ற அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டிவான ஒரு ஹேர் பேக்கும் ஹேர் சீரமும் தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது வந்து நீங்க வெளியே போய் எங்கேயும் காசு கொடுத்து வாங்க வேண்டிய பொருள்லாம் கிடையாது. நீங்க எவ்வளவோ ஹேர் பேக் ஹேர் சீரம்லாம் நீங்க ரெடி பண்ணி யூஸ் பண்ணி பார்த்திருப்பீங்க. அது எதுவுமே உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்காது. சிலருக்கு ஒர்க் அவுட் ஆகும், சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்காது. ஆனா இன்னைக்கு நம்ம எடுத்திருக்க பொருள் வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற எல்லா ஹேர் பேக்லயுமே பெஸ்ட்னு தான் நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் கொடுக்கும். உங்களுக்கு எந்த ப்ராப்ளம் வேணா இருக்கட்டும், டேண்ட்ரஃப் ப்ராப்ளம், அப்புறம் ஸ்கேல்ப் ரொம்ப வீக்கா இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் முடி ரெண்டா வெடிச்சு வெடிச்சு போறது, கீழே ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா முடி வந்து ஒரு மாதிரி ப்ரௌனிஷ் கலர்ல இருக்கும், அந்த மாதிரி எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, நீங்க இன்னைக்கு யூஸ் பண்ண போற இந்த ஒரு பொருள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சேஞ்சஸ் கொடுக்கும் உங்களோட முடியில. அதாவது எல்லா ப்ராப்ளமுமே கியூர் ஆயிடும், அந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இந்த ஹேர் பேக்கும் இந்த சீரமும் நம்ம வீட்லயே தான் ரெடி பண்ண போறோம். ஓகே, இப்போ என்ன ஹேர் பேக்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஆனா மறக்காம கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் நான் எடுத்திருக்க பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா இந்த சின்ன வெங்காயம் தான். எல்லாருமே சின்ன வெங்காயமா இதுதான் எனக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். ஆனா சின்ன வெங்காயத்தை தவிர வந்து உங்களோட ஹேருக்கு வந்து ஒரு நல்ல சேஞ்சஸ் கொடுக்கறது வந்து எதுவுமே கிடையாதுங்க. இது வந்து என்ன செய்யும்னா உங்களோட முடி வந்து டேமேஜ் ஆயிருக்கிறத முதற்கொண்டு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சரி பண்ணிட்டு தான் உங்களுக்கு நல்ல ஹேர் க்ரோத் கொடுக்கும். ஆனா நம்ம நிறைய ஹேர் பேக் ட்ரை பண்ணிருப்போம். அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஹேர் பேக் ட்ரை பண்ற டைம்ல தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரிசல்ட் கொடுக்கும். கொஞ்ச நாள் கொஞ்சம் வளரும், அதுக்கப்புறம் உங்களுக்கு வளராது. ஆனா இந்த சின்ன வெங்காயம் என்ன செய்யும்னா நம்மளோட ப்ராப்ளம் வந்து ஃபர்ஸ்ட் சரி பண்ணிடும், அதுக்கப்புறமா தான் ஹேர் க்ரோத்தையும் நமக்கு கொடுக்கும். அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம இந்த சின்ன வெங்காயத்தை பத்தி நமக்கு தெரிஞ்சிருக்கணும்ல. இந்த சின்ன வெங்காயத்துல என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா கந்தகம் இருக்குது. அந்த கந்தகம் என்ன பண்ணும்னா நம்மளோட முடியில வந்து கொலாஜன் உற்பத்தியை வந்து அதிகப்படுத்துமா. இந்த கொலாஜன் உற்பத்தி அதிகப்படுத்தும் போது பாத்தீங்கன்னா நம்மளோட முடி வந்து நல்ல ஃபாஸ்டா க்ரோத் ஆகுறது மட்டும் கிடையாது, நல்ல ஒரு ஆரோக்கியமான முடி நமக்கு கிடைக்குமா. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா டாக்டர்ஸே நமக்கு பிரிஸ்கிரைப் பண்றது வந்து சின்ன வெங்காயத்தை யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. நீங்க நிறைய ஹேர் ஆயில் வந்து ஹேர் ஷாம்பு இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிருப்பீங்க. பெரிய வெங்காயம் யூஸ் பண்ண வேண்டாங்க. சின்ன வெங்காயத்தை மட்டும் நீங்க நல்லா அரைச்சு சாறு எடுக்கணும். இதோட நீங்க என்ன செய்ய போறீங்கன்னா இந்த எக் ஆட் பண்ண போறீங்க. இந்த எக்கு வந்து உங்க எல்லாருக்குமே தெரியும் ஹேருக்கு வந்து ஒரு நல்ல மாஸ்க்னு சொல்லிட்டு. நான் ஏன் எக் எடுத்திருக்கேன்னு கேட்டீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து முடி வந்து ஷைனிங் இருக்காது. கொஞ்சமா இருந்தா கூட ஒரு ஷைனிங் இருந்தாதான் அந்த முடி வந்து அழகா இருக்கும். அதனால நம்ம இதோட ஒயிட்டை மட்டும் எடுத்து இந்த சின்ன வெங்காயத்தோட சாறையும் இந்த ஒயிட்டையும் எடுத்து மிக்சியில போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி நம்ம எடுக்க போறோம். நீங்க மிக்சியில ஏன் போட சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா மிக்சியில போடும்போது வந்து பாத்தீங்கன்னா இந்த எக் வந்து நல்லா கலக்கிறோம். இந்த சின்ன வெங்காயம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு ஜூஸ் நிறைய கிடைச்சிரும். அதனாலதான் மிக்சியில போட்டு நான் எடுக்க சொல்றேன். இது ரெண்டுத்தையுமே நீங்க எடுத்து என்ன பண்ணணும்னா நீங்க ஃபுல்லா ஹேர் ஃபுல்லா ஃபர்ஸ்ட் நீங்க அப்ளை பண்ணணும். இருக்கிறதுலே அல்டிமேட்டே இந்த கிராம்பு தாங்க.
இந்த கிராம்பு வந்து பாத்தீங்கன்னா பயங்கர ரிசல்ட் கொடுக்கும் ஹேர் பேக் நம்ம வந்து ஹேருக்கு யூஸ் பண்ணும்போது. ஆனா இந்த கிராம்பை வந்து நம்ம பேக்கா எடுக்க போறது கிடையாது. அதாவது அரைச்சு பேஸ்டா நம்ம எடுக்க போறது கிடையாது, அரைச்சு ஜூஸாவும் நம்ம எடுக்க போறது இல்லை, ஜூஸ் எடுக்கவும் முடியாது. அதனால நம்ம இதை என்ன பண்ண போறோம்னா கொஞ்சமா தண்ணி ஊத்தி நல்லா கொதிக்க வைக்க போறோம். கொதிக்க வச்சு, அதாவது 100 ml நம்ம ஊத்திருக்கோம் அப்படின்னா அது வந்து 25 ml, 4ல 1 பங்கு அந்த அளவுக்கு இது வத்திரணும். வத்தினதுக்கு அப்புறம் நம்ம இதை எடுத்து யூஸ் பண்ண போறோம். நீங்க யூஸ் பண்ண போற அந்த ஹேர் மாஸ்க்லயே கூட கொஞ்சமா இதை ஆட் பண்ணி நீங்க மசாஜ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கூட குளிச்சுட்டு வந்து சிலர் சீரம் அப்ளை பண்ணுவாங்க. அதாவது ஹேர் வந்து ரொம்ப ஒரு மாதிரி கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கும், ஷைனிங் இல்லாம. அந்த மாதிரி கூட நீங்க இதை அப்ளை பண்ணிக்கலாம். இதை நீங்க அப்ளை பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து ஹேர் க்ரோத் வந்து நல்ல ஃபாஸ்டா இருக்கும். அப்புறம் உங்களோட ஹேர் லாஸ் வந்து நல்லாவே குறைஞ்சிருக்கும். உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரியும், உங்களுக்கே தெரியும். அந்த அளவுக்கு நல்ல சேஞ்சஸ் கொடுக்கும் அந்த கிராம்பு. சின்ன வெங்காயமும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல முடி வளர்ச்சி நல்லா தூண்டும். எக்கு வந்து நல்லா ஷைனிங் கொடுக்கும் நம்மளோட ஹேருக்கு. ஆனா இந்த கிராம்பு வந்து பாத்தீங்கன்னா முடி கொட்டவே கொட்டாது. உங்களுக்கு எவ்வளவுதான் முடி வந்து ரொம்ப வீக்கா இருக்குதுன்னா கூட நீங்க இந்த கிராம்பு யூஸ் பண்ணும்போது உங்களோட முடி வந்து கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங் ஆயிடும், நல்ல லென்த் அதிகமாகும். அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு வந்து முடி வந்து தேவையில்லாம ஒரு மாதிரி உடையிறது, அப்புறம் காத்துல வந்து ரொம்ப ஒரு மாதிரி ட்ரை ஆயிரும், காத்து ரொம்ப அடிச்சிச்சுன்னா ட்ரை ஆகும். அந்த மாதிரிலாம் ப்ராப்ளம் இல்லாம நல்லா கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். அதனால நீங்க இந்த கிராம்பை வந்து என்ன செய்யணும்னா 100 ml தண்ணி ஊத்தி, இவ்வளவு கிராம்புலாம் நீங்க எடுக்க வேண்டாம், ஒரு 6-7 கிராம்பு எடுத்துக்கோங்க. எடுத்து தண்ணி ஊத்தி நல்லா கொதிக்க வச்சு அது வந்து ஒரு 25 ml வந்ததுக்கு அப்புறம் அதை எடுத்து ஒரு பாட்டில்ல வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்க இந்த ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணும்போது, அதாவது சின்ன வெங்காயத்தோட சாறும் எக்கோட ஒயிட்டும் நீங்க மாஸ்க் மாதிரி அப்ளை பண்ணும்போது இந்த கிராம்போட தண்ணி, அதாவது அந்த சீரமையும் நீங்க எடுத்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. இதை வச்சு ஒரு அரை மணி நேரம் வச்சிடுங்க. வச்சிருந்து அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணுங்க, நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஃபர்ஸ்ட் டைமே வந்து பாத்தீங்கன்னா உங்களோட முடி வந்து நல்ல, அதாவது வந்து உடனே வளர்ந்துருக்காது, அந்த முடியோட ஷைனிங்கு அதோட கண்ட்ரோல் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். இது நீங்க தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது பாத்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இது வந்து வெயில் காலம் தான். இந்த டைம்ல வந்து நம்ம இந்த சின்ன வெங்காயத்தை நம்ம யூஸ் பண்ணும்போது நல்லாவே நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா இந்த வெயில் காலத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா முடி வந்து ரொம்ப டேமேஜ் ஆகும். நீங்க இந்த கிராம்பை வந்து நல்ல பாட்டில போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எப்போனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். டெய்லி காலையில எந்திரிச்சு கூட நீங்க ஹேர் சீரம் மாதிரி ஆயில்ல தேங்காய் எண்ணெயில ஒரு 2-3 சொட்டு மிக்ஸ் பண்ணி தலையில அப்ளை பண்ணி வச்சுக்கலாம். இந்த கிராம்பை வந்து கண்டிப்பா வாஷ் பண்ணணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாதுங்க. இது வந்து ஒரு சீரம் மாதிரி தான். ஆனா நீங்க இதை சின்ன வெங்காயத்தோட போட்டு மிக்ஸ் பண்ணும்போது தான் வந்து பாத்தீங்கன்னா ஹேர் க்ரோத் வந்து உங்களுக்கு ரொம்ப அல்டிமேட்டா இருக்கும். ஸோ நீங்க கண்டிப்பா இந்த ஹேர் மாஸ்க் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. வாரத்துல 2 நாள் போட்டாலே போதும். டைம் இருந்ததுன்னா 3 நாள் கூட போடுங்க. இது ஒண்ணுமே செய்யாது உங்களுக்கு. நல்ல ஹேர் க்ரோத் தான் கொடுக்கும், நல்ல ரிசல்ட்டும் கொடுக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு இன்னும் வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா என்னோட சேனல் ஃபாலோ பண்ணி பாருங்க. நான் என்னோட ஹேர் க்ரோத் வீடியோஸ் வந்து நிறைய ஷேர் பண்ணியிருக்கேங்க. டாடா பாய்.